Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா அஷ்டம சனி. அஷ்டம சனினா என்ன, அஷ்டம சனியோட பாதிப்புல இருந்து எப்படி விலகுறது, இதை பத்தின தெளிவான விளக்கங்களை கொடுப்பதற்காக நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஜோதிட சித்தர் ஈரோடு திரு டி ஆர் கோபு ஐயா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
அஷ்டம சனினா என்ன, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
சொல்கிறோம்மா, பொதுவாக ஏழரை சனியை பற்றி இதுக்கு முன்னாடி வீடியோ astro tamizha நேயர்களுக்காக யாரும் சொல்லாத சில ரகசியங்களை நம்ம சொன்னோம். இப்போ அஷ்டம சனின்னா என்ன? அப்போ அஷ்டமம்ங்கிறது எட்டாம் இடம். சில பேர்த்துக்கு பல பாதிப்புகளை கொடுக்குது, சில பேர்த்துக்கு பல அதிர்ஷ்டங்களை கொடுக்குது. சரி, இதெல்லாம் எப்படி சார், இது என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு ஒரு விதமான வழிமுறைகள் இருக்கு.
ஏழரை சனிங்கிறது ஒரு ஒரு ராசிக்கும் வந்து ஏழரை வருஷத்துக்கு ஒரு தடவை வரும் அப்படிங்கிற மாதிரி தெரியும். அஷ்டம சனி வந்து எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு ஒரு ராசிக்கும் வரும்?
ஏழரை சனியாக இருந்தாலும் அஷ்டம சனியாக இருந்தாலும் சனி ஒரு சுத்து வர்றதுக்கு முப்பது வருஷம். ஸோ முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை அஷ்டம சனி வரும், ஏழரை சனியும் வரும். நீங்கள் என்னென்ன சனியெல்லாம் சொல்கிறீங்களோ, கண்டக சனின்னு சொன்னீங்கன்னா அதுவும் அப்படி தான் வரும். முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை வரும். இப்போ கடகராசிக்கு அஷ்டம சனி நடக்கும். இந்த அஷ்ட கடகராசிக்கு ரெண்டரை வருஷம் இந்த அஷ்டம சனி இருக்குது. இப்போ இதில் இந்த அஷ்டமத்தில் வரும்போது எட்டாம் இடம்ங்கிறதுனால பல விதமான பிரச்சனைகளை கடகத்துக்கு கொடுப்பார். கொடுத்தா என்ன விதமான பிரச்சனைகளை எப்படி தீர்வு பண்றது அப்படிங்கிறது ரொம்ப எளிமையான விஷயங்கள் இருக்கு.
இந்த அஷ்டம சனி பாதிப்புல இருந்து விலகிறதுக்கு வந்து என்ன பண்ணணுங்க ஐயா?
எல்லாரும் பல விதமான விஷயங்களை அஷ்டம சனிக்கு சொல்றாங்க. நம்ம நம்ம ஸ்டைலில் என்ன சொல்லலாம், எல்லாமே எளிமை தான் நண்பர்களே. சனியே எளிமைக்கு உண்டான கிரகம். அப்போ ரொம்ப கஷ்டமான பரிகாரங்கள்னால ரொம்ப போட்டு நீங்கள் உழைப்பிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சரி, என்ன பண்ணலாம் அஷ்டம சனிக்கு, என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ எட்டாம் இடத்துல போயிருக்கு. இப்போ ஒரு அம்மா சொன்னா கேட்கறது கஷ்டம், ஒரு அப்பா சொன்னா கேட்கறது கஷ்டம். அதே குருநாதர் சொன்னா, ஒரு ஆசிரியர் சொன்னா, ஐயோ ஸ்கூல்ல அதை சொன்னாங்கப்பா, அப்பா அடிச்சிடுவாருப்பா அவரு அப்படின்னு சொல்லி ஒரு மாணவன் கேட்குறான் பார்த்தீங்களா, அதுதான் இது நான் சொல்ல போற விஷயம். இந்த சனிக்கு ஒரு குருநாதர் இருக்கார். சனி பகவானுக்கு ஒரு குருநாதர் இருக்கார். அவர் யாருன்னா பைரவர். நல்லா பார்த்துக்கோங்க நண்பர்களே, சனி பகவானுக்கே குருநாதர் பைரவர். அப்போ அந்த பைரவரை அஷ்டமம்னா எட்டு, அஷ்டமியில நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அஷ்டமியில கஷ்டம் தீரணும். தேய்பிறை அஷ்டமியில, தேய்பிறை, தேய்பிறைனா கஷ்டத்தை தீக்கிறது, வளர்பிறைனா நமக்கு வளங்களை வளர்க்கறது, தேய்பிறைனா கஷ்டங்களை தீக்கிறது. அப்ப தேய்பிறை அஷ்டமியில பைரவரை, எந்த ஊர் பைரவராக இருந்தாலும் உங்கள் ஊர் உள்ளூரில் இருக்கிற சிவன் கோயிலில் இருக்கிற பைரவரை போய், எப்பா இந்த மாதிரி பிரச்சனையா இருக்குது, இதுல இருந்து ஒரு விடுதலை கொடுங்க அப்படின்னு அஷ்டம சனி நடக்கிற யாரா இருந்தாலும் இந்த தேய்பிறை அஷ்டமி வழிபாட்டை தொடர்ந்து பண்ணாங்கன்னா இந்த அஷ்டம சனியினுடைய பாதிப்புகள்ல இருந்து நிமிட நேரத்துல பைரவர் உங்களை முழுக்க காப்பாத்தி கொண்டு வந்துடுவார். இந்த பைரவர் வழிபாடு அப்படின்னா போன உடனே நீங்க விளக்கு போடுறீங்க அல்லது வந்து மற்றதெல்லாம் நீ, ஆனா அதுக்காக கொண்டு போய் இந்த காயெல்லாம் சுரண்டி, அதாவது நீர் பூசணியை சுரண்டி போடுறது, பாவக்காயை கிழிச்சு போடுறது, தேங்காயை உடைச்சி போடுறது, இதெல்லாம் விட்டுருங்க. விளக்குனாவே மண்ணு தான், மண்ணு தான் சனி. நீங்க களி மண்ணு பார்த்தீங்களா, அது சனி. மண் விளக்குல நீங்க நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. அதுக்கு அடுத்து உங்களால முடியலன்னா நல்லெண்ணெய் வாங்கி அந்த அந்த பைரவர்கிட்ட கொடுத்துட்டு வந்துடுங்க. அவங்க தேவைங்கிறப்ப அந்த விளக்குல ஊற்றி அவங்க அந்த விளக்கை எரி எரிச்சுக்குவாங்க. சரி, அதுக்கு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, பைரவருடைய வாகனம் நாய். ஸோ அந்த வெளியில வந்து நாய்க்கு, ரோட்ல போற வர்ற நாய்களுக்கு ஏதேனும் ஒரு உணவை அன்னைக்கு கொடுத்துட்டு வந்தீங்கனாலும், நாய் மட்டும் இல்லைங்க, மனிதருக்கும் ஒரு உணவு தானத்தை பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த அஷ்டம சனி பாதிப்பு ஒரு பெரிய விஷயத்தையே பண்ணாது. ரொம்ப ரொம்ப எளிமையா முடியும். இல்லை இல்லை சார், நான் கோயிலுக்கெல்லாம் போக முடியாது, நான் கோயிலுக்கெல்லாம் போக முடியாது அப்படின்னா கோயிலுக்கு போகாதவங்களுக்கும் மிக எளிமையான பரிகாரங்கள் இருக்கு. அது என்னன்னா, அஷ்டமம்னா எட்டாம் இடம், அஷ்டமம்னா எட்டாம் இடம். அப்ப எட்டாம் இடம்ங்கிறது டாய்லெட்டு. அப்ப எட்டாம் பொதுவாகவே முதியோர், சனினா முதியோர், முதியோர் இல்லத்தில் இருக்கிற டாய்லெட்டுகளுக்கு அந்த ஸ்வீப்பிங் கூட்டுற மாறு, அந்த டெட்டால், வாஷிங் பவுடர், சோப்புகள் இதெல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக என்னாகும், இந்த அஷ்டமச்சனி பாதிப்பு டோட்டலாக கட இப்போ கடகத்துக்கு இருக்கு, டோட்டலாக குறையும். அதுவும் பண்ண முடியாது சார், அது கூட எனக்கு கஷ்டமாக இருக்குதுன்னா இன்னும் எளிமை, முதியவர்களுக்கு இந்த கீழ ஆடை, அதாவது வேட்டி, அதை தானமாக கொடுத்தீங்கன்னா இன்னும் சிறப்பாக அஷ்டம சனியினுடைய தாக்கங்கள் நூறு சதவீதம் குறையும். அது இதுக்கு முன்னாடி கூட எட்டு போட்டு நடக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல பரிகாரமாக தான் இருந்தது. ஆனால் எட்டு போட்டு நடக்கிறவங்க ரொம்ப ஸ்டெயின் பண்ணி முட்டி வலி வருதுங்கிறாங்க. ரொம்பலாம் ஸ்டெயின் பண்ணாதீங்க. எட்டு போட்டு நடந்தால் ஒரு எட்டு தடவை நடந்தால் போதும். ரொம்ப எளிமையாக பொறுமையாக போய் எட்டு தடவை நடந்துட்டு வந்தாவே அவங்களுக்கு நல்ல அது ஒரு பரிகாரமாக இருக்குது. பொதுவாகவே சனி பகவானுக்கு நல்ல விஷயங்கள் ஒரு, அதாவது புகழணும். நீங்கள் வந்து சனி வந்து ஒரு ஊனமானவர், அவருக்கு வந்து ஒரு கால் ஊனம். அப்போ ஊனமானவங்களுக்கு நீங்கள் பத்து ரூபா கொடுக்குறீங்க, அவங்கள பரிதாபப்படுறீங்க அப்படின்னாலாம் அவங்களுக்கு ஒரு ஒரு மனம் ஆறுதல் கிடைக்காது. அவங்கள என்ன சொல்லணும்? நீ வா, உன்னால முடியும், நீ அப்படிப்பட்டவன், நீ நல்லவன், உன்ன மாதிரி ஆளே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லணும். அப்பதான் அவங்களுக்கு என்ன ஆகும், அந்த ஊனத்தை தாண்டி அவங்க ஜெயிக்கணுங்கிற ஒரு உத்வேகம் இருக்கும் அவங்களுக்கு. அதுதான் மிகப்பெரிய வெற்றியா இருக்கும். அப்ப என்ன பண்ணணும், ஊனமுற்றவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம எப்படி வந்து அவங்கள பாராட்டி எந்திரிக்க வரோமோ அது மாதிரி சனி பகவானுக்குன்னு சில ஸ்தலங்கள் இருக்கு, அதுக்கான ஸ்தோத்திரங்கள் இருக்கு. அதுல முக்கியமா திருநள்ளாருக்கு உண்டான பச்சை பதிகத்தை படிச்சா, போகமார்த்த பூன்முளையால் தன்னோடும் பொன்னகலம் பாகமார்த்த பைங்கன் வெள்ளேற்றன்னல் பரமேற்றி ஆகமார்த்த தோளுடையான் கோவண ஆடையின் மேல் நாகமார்த்த நம்பெருமான் மேயது நல்லாரே அப்படிங்கிற பதிகத்தை யார் ஒருவர் தினமும் படிச்சுக்கிட்டே வராங்களோ, அந்த பதிகத்துக்கு பத்து பாட்டு இருக்குது, அதை படிச்சுக்கிட்டே வராங்களோ, எப்பேற்பட்ட அஷ்டம சனியும் வீட்டிலிருந்தே சக்சஸ்ஃபுல்லாக நம்ம ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு நண்பர்களே.
ஒருத்தருக்கு வந்து அஷ்டம சனி நடக்குதுன்னா அவங்க எந்தெந்த விஷயத்துல வந்து ரொம்பவே கவனமா இருக்கணும், அந்த எந்தெந்த விஷயங்கள் வந்து அவங்க பண்ணக்கூடாது?
பொதுவாக அஷ்டம சனி ஏழரை சனியை விட ஏழரை வருஷம் அஷ்டம ஏழரை சனி கொடுக்கக்கூடிய கஷ்டங்களையோ அல்லது லாபங்களையோ ரெண்டரை வருஷத்துல அஷ்டம சனி செய்யும் அப்படிங்கிறது நம்மளுடைய நிறைய நண்பர்களோட கருத்தாக இருக்குது. ஆனால் நான் இதில் ஒரு வேறுபடுறேன். நீங்கள் எது இதில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணால் போதும் அப்படின்னா, சனி பகவானுக்கு மூணு பார்வைகள் இருக்கு. மூணு, ஏழு, பத்து. ஸோ எட்டிலிருந்து நல்லா பார்த்துங்க, சந்திரனுக்கு எட்டிலிருந்து மூணாம் பார்வையை பத்தாம் இடத்தை பார்ப்பார், அதுக்கடுத்து ரெண்டாம் இடத்தை பார்ப்பார், அதுக்கடுத்து அஞ்சாம் இடத்தை பார்ப்பார். அப்போ பத்தாம் இடம்ங்கிறது தொழில். தொழிலில் ரொம்ப கவனமா இருக்கணும். பத்தாம் இடங்கிறது இந்த உச்சி. அப்போ இப்பதான் என்ன ஆகும், உச்சி முடி கொட்டும், தலை வலி வரும், மயக்கம் வரும், ஆஸ்பத்திரிக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வரும். ஸோ இந்த டைமில் போய் நான் போய் ஒரு பெரிய அருவியில் குளிக்கிறேன் அப்படி பண்ணக்கூடாது. அருவியில் குளிக்கிறேன், தவறான பழக்க வழக்கத்திலிருந்து குறைச்சிக்க. ரெண்டை பார்க்குறாரு, பொய்யே ப பேசக்கூடாது. அஷ்டம சனியில ரெண்ட சனி பகவான் நேரா பார்க்கறதுனால எக்காரணம் கொண்டும் பொய்யை அதிகம் பேசுறவங்களுக்கு இந்த இடத்துல பயங்கர பிரச்சனை வரும். பொய்யை குறைச்சிக்கணும், பொய்யே பேசக்கூடாது. பேசாம இருந்தா சனினா பொய்ங்க, பொய் பேசுவதை தண்டிப்பவர் சனி.
ஸோ ரெண்டாம் இடத்தை பார்க்கும் போதெல்லாம் பொய் பேசுதல் இருக்கக்கூடாது. அதே மாதிரி அஞ்சாம் இடத்தை பார்க்குது தன்னுடைய திட்டம், ஷேர் மார்க்கெட். ஷேர் மார்க்கெட் முதலீடு ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா எட்டுல இருந்து அஞ்சை பார்க்குறாரு, ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவே அஞ்சாம் அதிபதி திசை நடக்குது, அதுவே ரெண்டாம் அதிபதி திசை நடக்குது, அப்படிலாம் இருந்தால் வருமானம் கூடிக்கிட்டே இருக்கும். பத்தாம் அதிபதி திசை நடக்குது. இப்போ என்ன பண்ணணும்? இந்த இடத்துல அஷ்டம சனிக்கு ஒரு இன்சூரன்ஸ் போடணும். யாருக்கு? பத்தை பார்க்கறதுனால அங்கே இருக்கிற தொழிலாளர்களுக்கு ஒரு இன்சூரன்ஸ் போடணும். மெடிக்ளைம் இன்சூரன்ஸை நீங்கள் எடுத்துக்கணும். நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் தொழிலாளருக்கு, உங்கள் குடும்பத்துக்கு, எல்லாத்துக்குமே. ரெண்டை பார்க்கறதுனால குடும்பத்துக்கு, அஞ்சை பார்க்கறதுனால உங்கள் குழந்தைக்கு ஒரு இன்சூரன்ஸ் பாதுகாப்பை நீங்கள் தரணும். நண்பர்களே, இன்சூரன்ஸ் கட்டக்கூடிய பணம் ஒரு வகையில் யாரோ ஒருத்தருக்கு ஒரு ஆயில் போனால் கொடுக்குறாங்க, இல்லைன்னா யாரோ ஒருத்தருக்கு கை கால் போகுது அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்போ உங்கள் பணம் தானே அங்கே மறைமுகமாக உதவுது. அதனாலேயே என்ன ஆகுது, உங்களுக்கும் பாதுகாப்பு தருது. அதே சமயம் இந்த அஷ்டம சனிக்கு ஒரு ஆக சிறந்த பரிகாரமாகவும் இருக்கு. ஸோ குழந்தை விஷயத்துல நீங்க பாருங்க, அஷ்டம சனி வரும் பொழுது ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல் ஆகுது. அது கஷ்டப்படுத்தும், அஞ்சை பார்க்கு. அஷ்டம சனி இருக்கிற டைம்ல தன்னுடைய மூத்த குழந்தைய கவனமாக போய் ஒரு ஃபுட்பால் விளையாட சொல்லக்கூடாது, ஒரு நீரில் போய் அவன் போய் நீச்சல் அடிடா அந்த மாதிரிலாம் இல்லாமல் கொஞ்சம் கவனமாக ஒன்று பார்த்துக்கணும் அப்படின்னு அர்த்தம். அல்லது எனக்கு வந்து குழந்தை இல்லைங்க, இப்போ போய் நான் போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன்னா அது அந்த ரெண்டரை வருஷம் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும் ஒழிய. இப்போ இப்போ பாருங்க, இப்போ வந்து அந்த சந்திரன் நின்றதற்கு சந்திரன் நின்றதற்கு அஞ்சாம் இடம் விருச்சிகத்தை சனி பார்க்குது, ஆனால் குருவும் பார்க்குது. அப்போ பார்க்கும்போது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் குரு பார்க்கலைன்னா அந்த டைமில் நாம் அஷ்டம சனி டைமில் தய தயவு செய்து குழந்தை ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டோ அல்லது ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸோ அல்லது இந்த மாதிரி தொழிலில் கவனம் இன்மையாக இருந்தீங்கன்னாவோ, அடி அதிகமான பொய் பேசுனீங்கன்னாவோ நீங்கள் தோற்று போயிடுவீங்க. கவனமாக இருக்கணும்.
ரொம்ப அற்புதமா அஷ்டம சனி பாதிப்புல இருந்து எப்படி விலகிறது, அதுக்கான பரிகாரங்களை வந்து சிறப்பா சொன்னீங்க. இந்த பதிவு நம்ம நேயர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல்ல உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி நண்பர்களே.